பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் இந்த இடத்தில்
நாக நாக ராஜ ராஜேஸ்வரியாக
லட்சோப லட்சம் மக்களை இந்த அலை கடல் தாண்டி
தங்க திருவாசி அன்னைக்கு அலங்கரிக்க.
அனைவருக்குமே வணக்கம். வரலாற்று சிறப்பு மிக்க நயினை ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில் நிற்கிறோம். ஒரு பல நீண்ட வரலாற்றை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆலயத்துல இன்றைய தினம் வந்து ரதோற்சவம். கிட்டத்தட்ட 68 ஆண்டுகள் பழமையானது அன்னையினுடைய இந்த பிரதானமான ரதமானது. அதை விட ரெண்டு ரதங்கள் இருக்கின்றன, விநாயகர் பெருமானுக்குரியது, முருகப்பெருமானுக்குரிய ரதங்கள். அப்படியாக இன்றைய தினம் இங்க வந்து சிறப்பாக இந்த ரதோற்சவம் நடப்படும். குறிப்பாக லட்சோப லட்சம் மக்களை இந்த அலை கடல் தாண்டி வந்து இந்த இடத்துக்கு வருவார்கள். இந்த அன்னையினுடைய இந்த ரதோற்சவ காட்சிகளை பார்ப்பதற்காகவும் இந்த தேர்களை பார்ப்பதற்கு. இந்த தீவு வந்து ஒரு சிறிய தீவு, நாகதீவு என்று சொல்லப்படுகின்ற நயினா தீவு. இந்த தீவை நாடி இந்த நாள்ல வந்து லட்சோப லட்சம் மக்களை இந்த அன்னை வந்து தன்னை பார்ப்பதற்காக அழைப்பார். அது உண்மையாவே ஒரு அற்புதமான காட்சி தான். ஏனென்றால் இந்த அலை கடல்களை தாண்டி இந்த அன்னையை தரிசிக்கிறதுக்கு இந்த இடத்துக்கு வாரினம்ன்றதே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு தான். அந்த வகையில் இப்போ நாங்கள் இந்த கடல் பயணத்தில் வந்து போய்கொண்டிருக்கிறோம். காலை வேளையில் அன்னையினுடைய ஆலயத்தை நோக்கி எங்களுடைய இந்த பயணம் ஆரம்பமாக இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அன்னையினுடைய அந்த ராஜகோபுரம் கடல் வழியாக பார்க்கின்றோம், கம்பீரமாக காட்சி தருகின்றது. காலை 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் வசந்தோண்ட பூஜைகள் ஆரம்பமாகுது. சரியாக 9 மணிக்கு அன்னை வந்து தேரில் அன்னையினுடைய தேர் வந்து அசையும் என்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கிற நேரங்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நயினாதீவு ஆலயத்தை பொறுத்தவரையில் குறித்த நேரத்திற்கு அந்த நிகழ்வுகள் நடந்துறது வந்து இங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காலையில் ஒரு அழகிய சூரிய உதயத்தையும் பார்த்து கொண்டு நாங்கள் அன்னையினுடைய ஆலயத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, அந்த கடல்கள் இப்போதான் சூரியனை மேலே எழுந்து வந்து கொண்டிருக்கின்றார். அந்த சூரிய ஒளி கீற்றுக்கள் இங்கே கோபுரத்தினுடைய அந்த இங்கே படுகிற அந்த அழகிய காட்சியில வந்து இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அன்னையினுடைய அந்த ராஜ கோபுரம். நேற்றைய தினம் சப்பர திருவிழாவில பார்த்தீங்கன்னா இங்கே லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டிருந்தார்கள். குறிப்பாக இரவே இந்த இடத்துக்கு வந்துடுவார்கள். நாங்கள்லாம் முன்ன சின்ன வயசுல அப்படிதான் இரவே வந்து இங்கே ஆலயத்தில் தங்கிடுவோம். தங்கி விடிய தேரை பார்த்துட்டு தான் புறப்பட்டு செல்வோம். அப்படியாக நிறைய பேர் இந்த இடத்துல தங்கியிருக்கிறார்கள். இங்கே நாங்கள் இப்பொழுது ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு செல்ல போகிறோம். அன்னையினுடைய இந்த ராஜகோபுரத்தினுடைய வாயில் பகுதியால் ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு செல்கிறோம். நிறைந்த மக்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னையினுடைய இந்த ஆலயமானது ஒரு தனித்துவமான வடிவை கொண்டிருக்கக்கூடியது. இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாயில் ஒரு மிகப்பெரிய அளவிலான நந்தி, அதே சமயம் அங்கே அந்த பார்க்குற அந்த அன்னையினுடைய ஆலயத்தினுடைய அழகு அவ்வளவுத்திற்கு ஒரு அழகாக இருக்கும். இங்கே தேங்காய்கள் லட்சக்கணக்கில் குவிக்கப்பட்டிருக்கு, நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அன்னையுடைய ரதம் அசையும் பொழுது அங்கே உடைப்பதற்கான தேங்காய்கள். அங்கே அன்னையனுடைய ரதம் நான் முன்னர் குறிப்பிட்டது போலே 68 வருடங்கள் பழமையாக இருக்கக்கூடியது அன்னையனுடைய இந்த சிறந்த இந்த சித்திர தேரானது. அப்படியாக மிகவும் சிறப்பாக இந்த ரதோற்சவம் இடம்பெறப் போகின்றது. அந்த காட்சிகளை நாங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆலயத்தினுடைய உள்பகுதியில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நிறைந்த மக்கள் கூட்டம். ஆலயத்துக்குள்ளுக்கு இப்பவே நாங்கள் செல்ல முடியாது என்ற ரீதியில வந்து அங்கே வந்து மக்கள் வந்து குவிந்துட்டார்கள். இங்கே நீங்கள் பார்க்கலாம், அன்னையினுடைய மூன்று தேர்களும் வந்து தயாராக நிலையில் இருக்குது. முருகப்பெருமான், விநாயக பெருமான் என அங்கே அன்னையினுடைய தேரென மூன்று தேர்கள், காவடிகள், நேர்த்திக்கடன்கள் நிறைவேற்றவர்கள் என தொடர்ச்சியாக ஆலயத்தை நோக்கி படையெடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. காலை வேளையிலே இங்கே காவடி ஆட்டங்கள் எல்லாமே தொடங்கிவிட்டது ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில். ஆலயத்தினுடைய உள்ளே பார்த்தீங்கன்னா கொடிக்கம்ப பூஜைகள் நிறைவு செய்து இப்போ அங்கே சுற்றுப்பள்ளி சுத்துகின்ற அந்த காட்சிகளை வந்து பார்க்குறீங்க. பிரதான குருமணி அங்கே செல்லுகின்ற அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அதனைத் தொடர்ந்து இங்கே இடம்பெறக்கூடிய இந்த வசந்த மண்டப பூஜையினுடைய காட்சிகளை பார்க்கலாம்.
ராஜேஸ்வரி அம்பிகாயாः விசுவாவசுநாம சம்வத்சர பிரம்மோற்சவ மகாரதோத்சவ ரத ஆரோகண வசந்த மண்டப பூஜா மத்தியே வயம் சர்வேபி மனசா பக்த்யா வேதோக்தமந்திர.
அங்கே வசந்த மண்ட பூசையிலே பூஜைகள் எல்லாமே இடம்பெற்று முடிந்து தீபாராதனையில் காட்டப்பட்டு தற்பொழுது சுவாமிகள் உள்வீதி வலம் பெற போகிறார்கள். நீங்கள் அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்பொழுது அங்கே பாம்பு மாதிரி செயற்பட்டு கொண்டிருக்கிறவர்கள், உருவரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே இப்பொழுது சுவாமிகள் ஒவ்வொருத்தராக அங்கே தூக்கப்படுகிறார்கள். விநாயகப் பெருமான், அதனைத் தொடர்ந்து அங்கே வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான், அதனைத் தொடர்ந்து ராஜராஜேஸ்வரியாக இருக்கக்கூடிய நாகம்பாள் அங்கே எங்களுடைய நயனை நாகபூஷணி அம்மாள் வலம் வருவதற்காக அங்கே தூக்கப்படுகின்ற அந்த காட்சியில வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்க. ஆலயத்துக்கு உள்பகுதியிலே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆயிரக்கணக்கான அடியார்கள் ஆலயத்தின் உள்ளே நிற்கிறதுக்கு இடமில்லை என்ற ரீதியில் அங்கே நிற்கக்கூடிய ஆட்களை பார்க்குறீங்க. இதெல்லாம் ஒரு அற்புதமாக தான் பார்க்கப்படுகிறது. உண்மையாகவே கடல் கடந்து வந்து இந்த இடத்துல எவ்வளோ லட்சோப லட்சம் மக்கள் சேருகிறார்கள் என்ற நினைக்கல ஒரு அன்னையினுடைய அந்த அருள் புகழை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அன்னையினுடைய சக்தி, அன்னை மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை நாடி வந்திருக்கக்கூடிய அந்த அடியவர்களுடைய கூட்டத்தை பார்க்குறோம். இப்பொழுது இங்கே ஆலயத்தினுடைய உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கிறார் சுவாமி. அங்கே யாகசாலையிலே பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு வெளி வீதி வலம் வரப் போகின்றார். இங்கே அன்னையை காண்பதற்காக வெளியாலே குவிந்திருக்கக்கூடிய பக்தர்களை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலயம் முன்றில் முற்றுகையிட்டு நிற்கக்கூடிய மக்களை பார்க்குறீங்க. அதே சமயம் அங்கே முதலாவதாக விநாயகப் பெருமான் வெளியாலே வந்து கொண்டிருக்கின்றார். அங்கே யாகசாலை பூஜைகளை நிறைவு செய்துவிட்டு விநாயகப் பெருமான், தொடர்ந்து அங்கே முருகப்பெருமான், அதனைத் தொடர்ந்து அன்னை நாகபூஷணி அன்னை வர இருக்கிறார். தொடர்ந்து நாங்கள் அந்த காட்சிகளை பார்க்கலாம். அங்கே வெளியே வந்து பக்தர்களுக்கு அருட்காட்சி கொடுத்த அன்னை மக்கள் வெள்ளத்தில் அங்கே மிதந்து செல்லுகின்ற அந்த காட்சியை பார்க்குறீங்கள். தேரிலே ஏறுவதற்காக அங்கே விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் அன்னையும் சேர்ந்து மூவருமாக அங்கே செல்லுகின்ற அந்த காட்சியை பார்க்குறீங்கள்.
இருக்கின்ற அடியார்களுக்கான அறிவித்தல். அம்பாரிப்பதை தவிர்த்துக் கொள்ளவும். அம்பாரி திருத்தேர்கள் கடமையாக மேற்கொண்டு அடியார்களின் நலன் கருதி அவற்றை மேற்கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அங்கே அழகாக அற்புதமாக அந்த தேரேறே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அந்த அழகிய காட்சியை பார்க்குறீங்க அன்னையோட. அதே சமயம் இங்கே லட்சோப லட்சம் மக்கள் இந்த ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியிலே குவிந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். வருடா வருடம் இப்படியாகத்தான் இந்த இடத்திலே வந்து முற்றுகையிட்டு இருக்கக்கூடிய அந்த நிலத்தையே காண முடியாத அளவுக்கு அந்த இடத்திலே மக்களுடைய அந்த அலைமோதி நிற்கின்ற அந்த கூட்டத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்க பாருங்க, ரொம்ப பார்க்க புள்ள இருக்குது. மேல ரெண்டு பாய்க்கு என்னடா இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்களா என்று பார்க்குற அளவுக்கு இருக்குது அந்த காட்சிகள். ஈழத்து புகழ்பூத்த நாதஸ்வர வித்வான்களுடைய நாத கானமலை அங்கே பொழிய அங்கே அன்னை தேரிலே ஏற்றப்படுகின்றால் இங்கே அடியவர்கள் அங்கே தேரிலே அன்னையை காண்பதற்காக ஆவலாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே தேரிலே ஏற்றப்பட்டு அன்னை தீபாராதனை காட்டப்பட போகின்றது.
அங்கே அருட்கதவை பெற வந்த அம்பிகை அடியார்களும் அடியார்களும் செயல் வளத்தை பிடித்து இருக்குமாறு வேண்டுகிறோம்.
சுவாமி தேரில் ஏற்றப்பட்டு அங்கே தீபாராதனை காட்டியப்பட்ட பின்னர் இங்கே மலை போலே குவிக்கப்பட்டிருந்த அந்த தேங்காய்களை வந்து மாறி மாறி முண்டிவிட்டு அங்கே அடிக்க கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. உண்மையாகவே மலை என்று தான் சொல்லணும். ஒரு சிறிய மலையின் அளவுக்கு அங்கே தேங்காய்கள் குவிக்கப்பட்டிருந்ததை வந்து ஆரம்பத்தில் நான் உங்களுக்கு காண்பித்திருந்தேன். அங்கே இப்போ அதில் உடைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன.
அங்கே சுவாமி தேரில் ஏறினதுமே அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கருட பகவான்கள் அந்த இடத்திலே வந்து வட்டமிட ஆரம்பித்து விட்டார்கள். இங்கே அம்பிகையே கருடனாக வருவதாக வந்து எண்ணப்படுகின்றது. ஒரு வரலாற்று ரீதியான அன்னையினுடைய கதையும் இருக்கின்றது. கருடனாக அன்னை வந்து இந்த இடத்துல நிகழ்த்திய அந்த அற்புதங்களும் வந்து இங்கே பேசப்படுகின்றது. கடந்த கருட சர்ப்ப பூசையில் கூட அதை நாங்கள் கண்ணூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த வகையில் இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே தேரிலே ஆரோகணித்திருக்கக்கூடிய அந்த அன்னையினுடைய அழகிய காட்சியை பார்க்கலாம். அங்கே அந்த அன்னையினுடைய தேரினுடைய வடக்கயிற்றை பற்றுவதற்காக எப்படி முண்டி அடித்து அந்த இடத்துல அலைமோதுகிறார்கள் என்று பாருங்க. அந்த ஒரு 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 காணால் நாங்கள் பிடித்த இழுத்துருவோம் என்ற அந்த ஆசையில தான் இவ்வளவு பேர் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த தங்களுடைய அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக அந்த கயிற்றை பிடிப்பதற்காக அங்கே நீங்கள் பாருங்க எவ்வளவு தூரம் அந்த இடத்துல ஒரு இடத்துல அந்த ஆட்கள் நின்று அந்த கயிற்றை பிடிக்கிறதுக்குரிய முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையாகவே அந்த வடம் பிடித்தால் வாழ்வில் இடம் பிடிக்கலாம் என்ற அந்த ஒரு ஒரு கூற்று ஒன்று இருக்குது. அந்த வகையில் இந்த இடத்துல அன்னையினுடைய இந்த வடத்தை பிடிப்பதற்கு மூன்றி அடிக்கின்ற அந்த காட்சியை பார்க்குறீங்க. தொடர்ந்து அன்னையினுடைய இந்த ரதம் அசைய போகின்ற அந்த அற்புதமான காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அன்னையினுடைய அழகிய அற்புதமான அந்த ரதம் நீங்கள் பார்க்கலாம். சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்திருக்கக்கூடியது. கிட்டத்தட்ட என்ன 68 வருடங்கள் பழமையாக இருக்கக்கூடிய இந்த ரதம், நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த ரதம் அவ்வளவுத்திற்கு அழகிய நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகளை கொண்டு அமைந்திருக்கக்கூடிய அன்னையினுடைய அந்த பிரம்மாண்டமான ரதத்தை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
பஞ்சமுக கணபதியே மனமாசருக்கு பேசருளி வல்லவை கணபதியே வல்வினைகளை போக்கி மகத்தான உன்னருளை மாறி பொழிந்திட்டு பூலோகம் ஓய்வு பெற புவனேசி கவசமீவாய். புவனேஸ்வரி தாயே புவனமெல்லாம் ஓய்வு பெற புண்ணியத்தால் உன்னாமம் போற்றுகிறேன் கேட்டிடம்மா.
நயினாதீவு ஸ்ரீ நாகபூஷணி அம்பாளினுடைய தேர் திருவிழாவோடு இணைந்திருக்கிறோம். பல்லாயிரக்கணக்கான அடியவர்களை தன்பால் ஈர்த்த நயினாதீவு நாகபூஷணி அம்பாள் 64 சக்தி பீடங்களில் புவனேஸ்வரி பீடம் என்று போற்றப்படுகின்ற தலத்திலே இன்றைய நாளிலே முத்தேர் வலம் வருகிறது. முதல் தேர் விநாயகப் பெருமானுடைய தேர் அங்கே எழுந்தருளி வர அற்புதமாக வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமானும் அங்கே முருகப்பெருமானுடைய தேரும் வர அங்கே அடியவர்கள் எல்லோரும் புவனேஸ்வரி மாதாவாக நாக நாக ராஜ ராஜேஸ்வரியாக வசந்த மண்டபத்திலே எழுந்தருளி இருக்கின்ற அம்பிகை இப்போது இந்த தேரினிலே எழுந்தருளி வருகிறாள். அங்கே தங்கத்திலான பெருமாட்டியினுடைய பேரழகு பல்லாயிரக்கணக்கான அடியவர்களை தன்பால் கொள்ளை கொள்ளக்கூடிய பேரழகாக இருக்கிறது. எத்தனையோ வைரூரியங்களை சூடியவளாக, எத்தனையோ தங்க ஆபரணங்களை சூடியவளாக மணிவல்லவ தாய் இப்போது எழுந்தருளி வருகிறாள். ஒரு காலத்திலே போர்த்துகேசர் கத்தோலிக்க மதத்தை பரப்புவதற்காக இந்த ஈழவள நாட்டுக்கு வந்தார்கள். இந்த ஈழவள நாட்டுக்கு வந்து எம்பெருமாட்டியினுடைய பேரழகை அறிந்தும் இந்த இடத்திலே ஆலயம் இருக்கக்கூடாது, இடித்து அழித்து ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டினார்கள். அதனாலே ஆலயத்தினுடைய பூசகர் ஆலயத்தினுடைய வடமேற்கு திசையிலே இருக்கின்ற ஆலம் பொந்திலே கொண்டு போய் அம்பாளை ஒழித்ததாகவும், அம்பாளினுடைய பேரருளினாலே ஆலம்பொந்திலே சில காலம் அம்பாள் இருந்ததாகவும், போர்த்துகேசர் பல அவர்கள் உணரக்கூடிய வகையிலே அம்பாள் பல அற்புதங்களை அவர்களுக்கும் காட்டினாள் என்பதையும் வரலாற்று கதைகளூடாக அறிகிறோம். புளியம் தீவது நாகம் புளியம் தீவிலிருந்து பூக்கொண்டு வந்து அம்பாளுக்கு சொரியுமாம். இன்றைக்கும் 11ஆம் திருவிழாவிலே கருடன் கல்லு பாம்பு கல்லு என்ற அந்த பூசை முறை இன்றைக்கும் இருக்கிறது. எனவே கருடனை அந்த வருகை தந்த பாம்பை கருடன் வழிமறித்ததாகவும் அந்த திருவருளை தருகிற அம்பாளினுடைய பேரருளினாலேதான் அந்த கல்லுக்குரிய மகிமையை வணிகன் கொடுத்து இந்த ஆலயத்தை கட்டுவித்தான் என்பதையும் வரலாற்றினூடாக பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தெய்வேந்திரன் இந்திரனுடைய சாபம் நீங்கி இந்திரன் கட்டுவித்த தலம் என்ற சிறப்பும் இந்த நயினாதீவுக்கு இருக்கிறது. அதே போல ஆபுத்திரனுக்கு அட்சய பாத்திரம் கிடைத்த இடமும் இந்த நயினாதீவிலேதான். அந்த அளவு அமலனுக்கே அமுதளித்த அன்னபூரணியாக ஒவ்வொரு நாட்களும் அமுத சுரபி அன்னதானத்தினூடாக அன்னதானம் அம்பாளுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்க, அடியவர்களுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பகலிரவாக எத்தனை அடியார்கள், பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் வந்தாலும் இந்த நயினாதீவிலே அன்னதானம் சிறப்பாக இடம்பெறுகிறது. இன்றைக்கு பாருங்கள், படம் பிடித்தார் வானுலகத்திலே இடம் பிடிக்கலாம் என்பது போல அற்புதமாக நயினாதீவிலே பல்லாயிரக்கணக்கான லட்சோ லட்சம் அடியவர்கள் அன்னையினுடைய வடக்கயிறை பற்றி வர ஆனந்தபுரத்து நாயகியாய் அங்கே அற்புதமான திருத்தேரிலே வலம் தருகிறாள். சித்திர தேரிலே சிங்காரியை, எங்கள் நயினாதீவு நாகபூஷணியை, பட்டுப்பீதாம்பர நாயகியை இன்றைக்கு பார்க்கின்ற பெரும்பேறு எங்கள் வாழ்விலே கிடைத்திருக்கிறது. அடியார்களை நவதள கோபுரம் வாய்க்கப்பெற்றவள், கோடான கோடி அடியவர்களை தன்பாலித்த தாய், நம்பிக்கையோடு வழிபடுபவர்களுக்கெல்லாம் அருளை கொடுப்பவள், மூர்த்தி தலம் விருட்சம் தீர்த்தம் என்று ஒருங்கே அமையப்பெற்றவள். அந்த ஆலயத்தினுடைய தலவிருட்சமாக வன்னிமரம் இருக்கிறது. அற்புதமான திருத்தாயினுடைய அடியவர்கள் எல்லோரும் காலை பொழுதிலே 7 மணிக்கு ஆலயத்தினுடைய பூஜைகள் ஆரம்பமாகி அம்பாள் 9 மணிக்கு தேரிலே ஆரோகணித்து இப்போது மெது மெதுவாக தெற்கு திசையிலே அம்பாள் வருகிற அற்புதமான காட்சியை பார்க்கிறோம். பல்லாயிரக்கணக்கான அடியவர்களை தன்பால் ஈர்த்தவள் பூதளத்து நாயகியாக 64 சக்தி பீடங்களில் புவனேஸ்வரி பீடம், அதே போல தோஷங்களை நீக்கக்கூடிய தாயாக நாகதோஷம், நாகதர்ப்ப தோஷம், களத்திர தோஷம் என்று தோஷங்களை நீக்கக்கூடியவளாக மணிவல்லபத்திலே இருந்து நாகர்கள் வழிபட்ட தலம் என்று சிறப்புக்குரிய தலமாக ஈழவள நாட்டிலே நாகர் வழிபாடு அந்த காலத்திலே இருந்திருக்கிறது. பல்லவர் காலத்திலே சைவ மதத்தினுடைய பக்தி நெறி காலம் இருந்திருக்கிறது. அதே போல அதை மருவி வந்து நாகர்களுடைய வழிபாடுகளும் சிறப்பு பெற்றதுதான் இந்த நாகர் வழிபாடினுடைய சிறப்பு அம்சத்தை கொண்டது இந்த நயினாதீவு. அதனாலே தான் இன்றைக்கும் நயினாதீவிலே நாகங்கள் உலா வருவது சிறப்பை தருகிறது. இந்த ஆலயத்தினுடைய மகோற்சவ பெருவிழா குரோதி வருடத்திலே ஆரம்பமாகிய காலப்பகுதியிலே கூட குறிக்காட்டுவான் துறைமுகத்திலே கூட பாம்பு காட்சி கொடுத்ததை நாங்கள் பார்த்தோம். நயினாதீவு துறைமுகத்திலே காட்சி கொடுத்தது. இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக பெருவிழாவுக்கு ஓரிரு தினங்களுக்கு முன்னர் இந்த ஆலயத்திலே நாகபாம்பு காட்சி கொடுத்ததை பார்த்தோம். அப்படி நாகங்களாக உலா வருவாள் நயினை நாகம்மை. எனவே அப்படியான ஒரு தலத்திலே பல்லாயிரக்கணக்கான லட்சோ லட்சம் அடியவர்கள் அங்கே கற்பூர சட்டிகளை சுமந்தும் மங்கையர்கள் தங்கள் நேர்த்திக் கடன்களை நிறைவு செய்கின்ற அற்புதத்தை பார்க்கிறோம். இங்கே பார்க்கின்ற ஒவ்வொரு காட்சிகளும் நாங்கள் இன்றைக்கு பார்க்கின்ற இந்த அற்புதமான காட்சி பாருங்கள். எத்தனை மங்கையர்கள் கற்பூர சட்டிகளை சுமந்து அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றுகிற அற்புதத்தை பார்க்கிறோம். இன்னும் அடியவர்கள் ஆடி பாடி அகமகிழ்ந்து அன்னையினுடைய சன்னிதானத்திலே அங்கே வருகிற காட்சியையும், அங்கே 4 குதிரைகள் பூட்டப்பட்ட திருத்தேரிலே நான்முகி தேரோட்டியாக இருக்க அங்கே தங்க திருவாசி அன்னைக்கு அலங்கரிக்க பட்டு பீதாம்பர நாயகியாக அடியவர்களே கருடன் வந்த காட்சியை பார்த்திருப்பீர்கள். தேர் புறப்படுகிற வேளை கருட பகவானுடைய ஆசி அங்கே இருந்த காட்சியை பார்த்தோம். இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் வடம் பிடித்தால் வானுலகத்திலே இடம் பிடிக்கலாம் என்று அன்னையினுடைய தேர்வட கயிறை பற்றி வருகிற காட்சி என்றுமில்லாத பெருங்கருணையை தருபவள். அதனாலே தான் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் இன்றைக்கு நயினாதீவு ஸ்ரீ நாகபூஷணி அம்பாளினுடைய பேரழகை கண்டுகொள்ள வேண்டும் என்று நாடி நாடி வருகிறார்கள். அவள் தாய்க்கு தாயாக, தயாபரியாக, நாராயணியாக, நளினவஞ்ச சாயகியாக, சாம்பவியாக வீற்றிருந்து அருளுகின்ற நயினாதீவு ஸ்ரீ நாகபூஷணி அம்பாளினுடைய இந்த பக்தி பரவசமான வழிபாடுகளை எல்லாம் பார்க்கிற போது தாயே துரந்தரி, தாயே நீயே நமக்கு காப்பதம் என்று அடியார்கள் இருகரங்களும் கூப்பி கண்ணீர் ததும்பி வெதும்பி அன்னையை அங்கே பிரார்த்தனை செய்கிற வழிபாடுகளை பார்க்கிறோம். பல பாகங்களிலிருந்தும் அடியார்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்தும் நீங்கள் இந்த நிகழ்வுகளோடு இணைந்திருங்கள் என்று உங்கள் நேர்முக வர்ணனையாளர் அல்வாய் உனேசன். வணக்கம்.
அப்படியாக அன்னையினுடைய அந்த அற்புதமான தேர் திருவிழா காட்சிகளை பார்த்திருப்பீர்கள். அதே சமயம் தொடர்ச்சியாக இங்கே இப்பவும் வந்து மக்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. காலையில் இந்த உற்சவங்கள் ஆரம்பமானபடியால் காலை 8 மணி அளவில் இந்த தேர் உற்சவம் இடம்பெற்றதால் தொடர்ச்சியாக அங்கே பயணம் வந்து படகினூடான பயணம் என்பதன்படியால் இங்கே தொடர்ச்சியாக நிறைந்த மக்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காணொலியை பார்வையிட்ட உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்கோ. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.